சர்க்கரை நோய் இருக்கு இல்லையா, இதை சார்ந்து வரக்கூடிய நோய்கள் என்னென்ன?
அதாவது உப்பு வச்சா எதுவுமே வராது. கொஞ்சோண்டு வெல்லம் வச்சோம்னா ஒரு எறும்பு மட்டும் வந்து சாப்பிட்டு போயிடும். ஒரு கட்டி வெல்லம் வச்சோம்னு வச்சுங்களேன், எறும்பு வரும், ஈ வரும், நாய் வரும், பூனை வரும், எலி வரும், எல்லாம் வரும். அப்போது குட்டியூண்டு வெல்லம் வச்சா எறும்பு மட்டும் சாப்பிட்டு போயிடும், ஒன்றும் செய்யாது. புரியுதுங்களா? எறும்பு வந்தால் நம்ம கம்முன்னு இருப்போம். எலி வந்தால், நாய் வந்தால், நரி வந்தால் தொந்தரவாக இருக்கும்ல. அது மாதிரி உடம்புல அளவான சர்க்கரை இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும். அளவுக்கு மீறி சர்க்கரை வந்தால் நாய் கடிச்சு, எலி கடிச்சு, பூனை கடிச்சு என்ன ஆகுமோ அது மாதிரி அளவுக்கு அதிகமான சர்க்கரை இருக்கும் பொழுது உடம்பில் பல உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. புரியுதுலா? புரியும்னு நினைக்கிறேன். அளவுக்கு அதிகமான சர்க்கரை உடம்பில் இருக்கும்போது இந்த அளவுக்கு அதிகமான சர்க்கரையை சரியான அளவிற்கு 5 மாதங்களில் கொண்டு வர முடியும். நீங்கள் சாப்பிடக்கூடிய ஆங்கில மருந்துகளை படிப்படியாக குறைத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டு 5 மாதங்களுக்கு பிறகு எந்த மருந்தும் சாப்பிடாமல் வாழக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது கோழி, கருவாடு, நண்டு, இறால் 4 பொருள்களை சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக கோதுமை உணவுகள் கூடாது, பரோட்டா, பர்கர் கூடாது. என்ன சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் சோறு சாப்பிட வேண்டும், அதை வடித்து சாப்பிட வேண்டும். குக்கரில் சமைக்கக்கூடாது. இதுதான் நிபந்தனை. இன்சுலின் போட்டு கொண்டிருந்தால் கூட அந்த இன்சுலினை போடாமல் உங்களை வாழ வைக்கக்கூடிய மருந்துகள் அல்மா சித்த மருத்துவமனையில் இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து பாருங்கள்.